சரி வா தம்பி, வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
அங்கே காக்கா வந்து காக்கா வீட்டுக்குள்ளே வருதுன்னு என்னத்தை போய் பார்க்க போறீங்க?
சரி நவரு, என்ன பார்ப்போமே எப்படி தான் இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
பார்க்க முடியாது.
கொஞ்சம் நவரு, கொஞ்சம் நவந்துங்க நவந்துங்க போகிறோம்.
ரொம்ப மோசமாக தான் இருக்குது.
என்ன
தம்பி பார்த்து வாங்க.
குனிஞ்சு தான் போகணும்.
இந்த எங்கள் அம்மாவுக்கு யாராவது எலி கடிச்சு விட்டு எங்கள் ரொம்ப உடம்பு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன்னு, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு.
என்ன இந்த அக்காவுக்கு என்ன சவுண்டு வருதுண்ணே?
ம் அவங்களுக்கு எலி கடிச்சு பிடிச்சான் தம்பி, அதை கொண்டு பார்க்க கூட முடியாமல் விட்டுட்டாங்க அப்படியே.
ம்
அதனால அந்த எலி கடிச்சது
ஆஸ்பத்திரியில போய் பாத்தீங்களா தங்கச்சி, என்ன சொன்னாங்க? ஜிஹெச்சுக்கு அழைச்சிட்டு போனேன் என்ன?
அதாங்க, அதான் நான் காசு இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறேக்கா.
கட்டி கொடுத்தவங்க நல்லா இருக்கணும். நன்றி. என்ன வெத்த ஐயா, என்ன வெத்த ஐயா.
சவுண்டு வந்துக்கிட்டே இருக்குண்ணே.
மூச்சு விடுறப்பையும் சவுண்டு வரும், இழுக்கிறப்பையும் சவுண்டு போகும். பி
உங்கள்கிட்ட பேசு. என்ன
என்ன பண்ணுது என்ன பண்ணுது?
எனக்கு இழுக்குது
ஆ இழுக்குது, மூச்சு விட முடியல.
இழுக்குது.
இப்போ மூச்சு போகிறப்பையும் சவுண்டு வருது, வெளியில் விடுறப்பையும் சவுண்டு கேட்குது தம்பி.
இப்படி? ம்
அதான் நெஞ்ச வலிக்குதுன்னு சொல்லுது.
அதனால் ஒன்றுமே பண்ண முடியல.
சே,
நெஞ்சு அப்பப்போ அந்த இழுக்கிறது தான் நெஞ்ச வலிக்கும் இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு தான் வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலைகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போறோம். இதை வாங்கி கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த UDAYAKUMARGAYATHRI அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த UDAYAKUMARGAYATHRI அவங்க குடும்பம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாசம் மாசம் வந்து இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த UDAYAKUMARGAYATHRI அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துல அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். அமெரிக்கா சேர்ந்த UDAYAKUMARGAYATHRI அக்கா பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் தொடர்ந்து ஒரு 4-5 வருஷமாக தொடர்ந்து இல்லாதவங்களுக்கு இதே மாதிரி வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாத்திக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கஷ்ட பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இந்த முடியாத அம்மா, வயசானவங்களும் முடியாதவங்க அவங்கள வச்சுட்டு இந்த தங்கச்சி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு தான் இப்போ இந்த வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க. அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்ன தங்கச்சி வீடெல்லாம் இப்படி போட்டுருக்கிறீங்க, பிள்ளையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு அம்மா வச்சுக்கிட்டு?
ரொம்ப கஷ்டப்படுறேனே. எங்கள் அம்மா வச்சுக்கிட்டு நான் எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே. இது நைட்டு அடித்த மழையில் கூட தூங்குறதுக்கு கூட இடம் இல்லைண்ணே. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த எங்கள் அம்மாவுக்கு யாராவது எலி கடிச்சு விட்டு எங்கள் ரொம்ப உடம்பு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேண்ணே. ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே.
எத்தனை ரெண்டு பிள்ளை, எத்தனை பிள்ளைங்க தங்கச்சி?
ரெண்டும் பொம்பளை பிள்ளைண்ணே.
ரெண்டும் பொம்பளை பிள்ளைங்க தான்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வீட்டெல்லாம் இப்படி போட்டுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறேன்.
அவருக்கு உடம்பு சரியில்லை, நான் யாரை தான் பார்க்கறது? ஒருத்தருமே பார்க்க முடியாம ரொம்ப உடம்பு முடியாம உட்கார்ந்து இருக்கிறேன். ஒரு ஆளு கஷ்டப்படணும், எங்கே வேணாலும் ஒரு ஆளு கஷ்டப்பட்டு நான் அந்த பிள்ளையெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த பிள்ளைகளையும் படிக்க வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே. வீட்டுக்கு ஒரு 5 கட்டு கீத்து கூட வாங்கி போடுறதுக்கு கூட நிலமை இல்லாமல் அப்படி இருக்கிற சூழ்நிலை. என் சூழ்நிலையை பாருங்க எல்லாரும்.
என்ன இந்த அக்காவுக்கு என்ன சவுண்டு வருதுண்ணே?
ம் அவங்களுக்கு எலி கடிச்சு பிடிச்சான் தம்பி, அதை கொண்டு பார்க்க கூட முடியாமல் விட்டுட்டாங்க அப்படியே.
ம்
அதனால அந்த எலி கடிச்சது
ஆஸ்பத்திரியில போய் பாத்தீங்களா தங்கச்சி, என்ன சொன்னாங்க? ஜிஹெச்சுக்கு அழைச்சிட்டு போனேன் என்ன?
அதாங்க, அதான் நான் காசு இல்லாமல் ரொம்ப கஷ்டமா இருக்கிறக்கா. மாதிரியே அழைச்சிட்டு வர சொல்லியிருக்கிறாங்க, மாதிரி காசு இல்லை.
இந்த மாதிரி இந்த சவுண்டு வந்துகிட்டே தான் இருக்கும்.
ம்
இப்போ சத்தம் போடாங்க, சவுண்டு எப்படின்னு பார்ப்போம். சவுண்டு வந்துக்கிட்டே இருக்குண்ணே.
மூச்சு விட்றப்பையும் சவுண்டு வரும், இழுக்கிறப்பையும் சவுண்டு போகும். பி
உங்கள்கிட்ட பேசு. என்ன
என்ன பண்ணுது என்ன பண்ணுது?
எனக்கு இழுக்குது
ஆ இழுக்குது, மூச்சு விட முடியல.
இருக்குது.
இப்போ மூச்சு போகிறப்பையும் சவுண்டு வருது, வெளியில் விட்றப்பையும் சவுண்டு கேட்குது தம்பி.
முடியாது. ம்
ஆனால் நெஞ்ச வலிக்குதுன்னு சொல்லுது.
அதனால் ஒன்றுமே பண்ண முடியல.
சரி,
நெஞ்சு அப்பப்போ அந்த இழுக்கிறது தான் நெஞ்சு வலிக்கும் இருக்கு, வலிக்குது. என்னை கொண்டு போய் அன்னைக்கு கூட ஊசி போட்டு விட்டேன், 2 ஊசி.
ம்
ஜிஹெச் அழைச்சி போகலாண்ணா.
ஜிஹெச்சுக்கு அழைச்சிட்டு போகல, இங்கே தான் வர்றவங்ககிட்ட. அங்கேயெல்லாம் பார்த்தா நல்லபடியாக போக மாட்டேது, இந்த அவர்கிட்ட தான் பார்த்தா தான் நல்லபடியாக.
ஜிஹெச் அழைச்சி போனியா இல்லை என்ன போல?
இல்லைண்ணே அழைச்சிட்டு போகல.
ம் பா, எத்தனை படிக்கிறீங்க நீ?
ஏழாவது. அஞ்சாவது.
அஞ்சாவதா?
எந்த ஊரில் படிக்கிறீங்க எல்லாம்?
தேவதானத்தில்.
இப்போ யார் உங்கள் வீட்டுக்கு வேலைக்கு போகிறது?
அம்மா மட்டும்.
அவங்க அம்மா மட்டும்தான் போய் உங்களை காப்பாற்றிக்கிட்டு உங்கள் அப்பாவுக்கும் நல்லது கெட்டது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
சரி, கவலைப்படாதீங்க. அவன் வந்து வருமானம் இல்லைன்னு சொல்லி கவலைப்படாதீங்க, நல்லா படிச்சுக்கோங்க. உங்கள் குடும்ப கஷ்டத்தை பார்த்துட்டு தான் அமெரிக்கா சேர்ந்த UDAYAKUMARGAYATHRI அவங்க வந்து உங்களுக்கு இந்த வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. கவலைப்படாமல் இருங்க. உங்களுக்கு இந்த வீட்டை பிரிச்சுட்டு உங்களுக்கு நல்ல வீடாக கட்டி கொடுத்துட்றோம்.
மழை பெஞ்சா என்ன தங்கச்சி பண்ணுவீங்க?
மழை பெஞ்சா எய்த்த வீட்டுக்கு போயிடுவோம்.
அந்த வீட்டில் போய் கொடுத்துறீங்களா? அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா?
எதுவும் சொல்ல மாட்டாங்க.
சரி சரி சரி, வாங்க தம்பி, வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
அங்கே காக்கா வந்து காக்கா வீட்டுக்குள்ளே வருதுன்னு என்னத்தை போய் பார்க்க போகிறீங்க?
சரி நவரு, என்ன பார்ப்போமே எப்படி தான் இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
பார்க்க முடியாது.
கொஞ்சம் நவரு, கொஞ்சம் நவந்துங்க நவந்துங்க போகிறோம்.
ரொம்ப மோசமாக தான் இருக்குது.
என்ன
தம்பி பார்த்து வாங்க.
குனிஞ்சு தான் போகணும். என்னது என்னது?
இது கதவு, இதான் வீட்டுக்கு சாத்துறது கதவு.
கொஞ்சம்
ஒரு போல போரு அதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் தாமே குடி இருந்திருக்கு.
என்ன
அந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ரொம்ப கன்றாவியாக தான் இருந்திருக்காங்க.
ஏ
அதில் வைத்தறிச்சல் இங்கே பாரு ஆனந்தி, இதில் தான் இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அவர் உடம்பு முடியாதவரை வச்சுக்கிட்டு இந்த வயசான அம்மாவும் அதுக்கும் எலி கடிச்சு இவ்வளோ இறப்பு இறக்கிது இந்த சவுண்டு போடுது அந்த அம்மா வச்சுக்கிட்டு இருந்திருக்கு.
ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
சரி,
ரொம்ப வயித்தறிச்சல் தான்,
ஒரே வேதனையாக தான் இருக்குது.
இவ்வளோ வேதனையிலையும் வேதனை. இந்த மாதிரி என்ன இருக்குன்னு பாரு ஆனந்தி. அடுப்புல
ஒரு சமைச்சிருக்காங்க.
சோறு வடிச்சிருக்கு,
சோறு வடிச்சிருக்கு ஆனந்தி,
குழம்பா இருக்கும். குழம்பு
அரிசி ஏதோ வெள்ளை சாப்பாடு அடிச்சு.
அரிசி இது வருது தம்பி.
சரி.
குழம்பெல்லாம் ஒன்றும் வைக்கல
சரிண்ணா, பிரித்து கட்ட ஆரம்பிச்சிருவோமா?
சரி, இதெல்லாம் எடுக்க சொல்லிட்டு பிரிச்சுட்டு கட்டிடுவோம்.
ம்.
வாங்க, நல்ல வீடாக கட்டி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
அண்ணா வீட்டை பார்த்தீங்களா எப்படிண்ணா இருக்கு?
வீடுன்னா ரொம்ப மோசம் தங்கச்சி. ரொம்ப எப்படி தான் இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அவரையும் வச்சுக்கிட்டு தங்கியிருந்தானு தெரியல, வயசானவங்க வச்சுக்கிட்டு. சரி தங்கச்சி, கவலைப்படாத. இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற ஜாமான்லாம், இந்த ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, இது பேங்க் பாஸ்புக் இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா இந்த துணிமணி, பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துருங்க. நாங்கள் வீட்டை பிரிச்சுட்டு நல்ல வீடாக கட்டி தரோமா.
ரொம்ப நன்றிண்ணே. நீங்கள் கட்டி கொடுக்கறதுக்கு நாங்கள் காக்கா வந்து காக்கா வருதுண்ணே. ஏதோ நல்லது செய்கிறீங்க, ரொம்ப நன்றிண்ணே.
சரிம்மா, நீ கவலைப்படாத. நாங்கள் எல்லாத்தையும் எடுத்து வந்துருமா. நாங்கள் பிரிச்சுட்டு கட்டி தரோம். எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க. இங்க வாங்க பாப்பா. என்ன இந்த பக்கத்து வீட்டானு வந்திருக்காங்க, என்ன சேத்த சேத்த உதவி பண்ணுங்கண்ணா.
இந்த ஆ
என்னண்ணா உங்கள் வீடு இப்படி இருக்காங்களே?
அவர் இந்த அக்கா மட்டும் தானே வேலைக்கு போயிட்டுருக்காங்க.
ம்
அவர் இப்போ உடம்பு சரியில்லை, வேலைக்கெல்லாம் போக மாட்டார். இது வேலைக்கு போய் தான் அவங்க அம்மாவையும் பார்த்துக்கிட்டு ஆஸ்பத்திரி போயிட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ
இந்த ஒரு பிள்ளை இது சம்பாதிக்கிறதால தான் பிள்ளைங்களும் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க.
அது ஏதோ யார் வீட்லேருந்து படுதா பழைய டிஜிட்டல் அடிச்சதை கொடுத்துருப்பாங்க பாருங்க, அதை போட்டிருக்காங்கண்ணே.
ஆமாம், அங்கங்கே போகிற இடத்துல வேலைக்கு போகிறது வந்து எடுத்து வந்துட்டு அப்படி போட்டு வச்சுக்கிட்டு அப்படி மழையெல்லாம்
ஐயோ,
சாக்கு அப்போ இப்போ சாக்கு சொல்லிடுறது.
சாக்கு சூறது, மழையெல்லாம் வந்துச்சுன்னா அவங்க அங்கே ஓடிடுறது.
ஓ.
இவ்வளோ கன்றாவியாக இருக்காங்க, வருமானம் இல்லாமல்.
ரொம்ப கஷ்டம் தான் போடுறாங்க. ம் ஆ பண்ணுறேன் பண்ணுறேன்.
சரி, செத்த ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. நீங்களும் நின்று செத்த உதவி பண்ணுங்கண்ணா, உங்களுக்கு நல்ல வீடாக கட்டி கொடுத்துருவோம்.
ஆ பண்ணித்தரேன் பண்ணித்தரேன்.
என்ன வாங்கண்ணா வாங்கண்ணா, செத்த எல்லாம் எடுப்போம் வாங்கண்ணா, எல்லாருமே சேர்ந்து.
ம், பிரிங்க பிரிங்க பிரிங்க.
இந்த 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 போ.
கொண்டாங்க கொண்டாங்க.
எங்க அவரு?
இதோ வர வர இந்தாங்க, இந்த பிடிங்க பிடிங்க. ஆச்சி பிடிங்கடா. இதோ நீ வாங்கிக்க, நீ வாங்கிக்க.
இந்த ட்ரம்மெல்லாம் வெளியே எடுத்து கொடுத்துட்றான்.
இதோ இருக்காப்ல.
தங்கச்சி, உங்க வீட்டுக்காரவங்க எங்க?
அவங்க கடைக்கு போயிருக்கிறாங்க, ஊருக்காங்க.
ஆ,
பெருஞ்சோத்தை அடிச்சு போட்டுருக்குறேன்.
இந்த இந்த வாயில
குழம்பு வைக்க ஒன்றும் இல்லைண்ணா.
ஒன்றும் இல்லைன்னு ஊருக்காங்க போயிருக்கு.
சரி சரி, இன்னைக்கு வந்து நல்லா சாம்பார் வச்சு சாப்பிடலாம். காய்கறி எல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
எடுங்க எடுங்க எடுங்க.
எல்லாம் எடுத்துட்டு வாங்க, வீடு கட்ட ஆரம்பிச்சிடும். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்டா.
சரி சரி.
நான் வந்துட்டாரு தம்பி வீட்டுக்காரரு. என்ன வாங்கிட்டு வரீங்க?
ஊறுகாய் குழம்பு வைக்க ஒன்றும் இல்லை, அதான் ஊறுகாய் எடுத்து சாப்பிடணும்.
ஏன் ஊருக்கா? ஆ ஓ சரி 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 சரி, வாங்க வாங்க வாங்க.
ஓ, சாப்பாடு மட்டும் அடிச்சிருக்கா?
சாப்பாடு எடுத்துருக்கு.
பாருங்க, எத்தனை ஊறுகாய் இருக்கு?
இன்னும் காலையிலேருந்து சாப்பிடல என்ன?
10 ஊறுகாய்.
10 ஊறுகாவா?
ம்,
இன்னும் 5 பேர் தம்பி, 4 பேர் இருக்காங்கல்ல, 4 5 பேருக்கு 2 10.
ஆ ஆமாம், ஆளுக்கு 2 ஊறுகாய்.
ஆறு 2 ஊறுகாய்.
குழம்பு வைக்காமல் 10 ரூபாயில வேலை முடிச்சிட்டீங்க.
ஆ,
ஓ ஈசானா சிக்கனை தான் படுத்துட்டாரா?
ஏன் வேலைக்கு போகலையா?
நான் கீச்சா
போக முடியலை, வேலைக்கெல்லாம் போக முடியாது.
ஆ ஆ. சரி, இப்போ சாப்பிட்றீங்களா? என்ன பண்ண போகிறீங்க? சாப்பிடுங்க போங்க.
சாப்பிடணும்.
ஏன் பிரிக்கல?
அண்ணா, சாப்பாடு ஆகுதா?
ஆ,
நல்லா மாடலாக இருக்காது. டெய்லியும் ஊறுகாய் சாப்பிட்றீங்களா? எப்பாவது தானே?
எப்போயாச்சும்.
சரி சரி, டெய்லியும் சாப்பிடாதீங்க, உடம்புக்கு கெடுதல் ஊறுகாய்.
ம்.
வீட்டோட அளவெல்லாம் அளந்து இப்போ குழி போட்டுக்கிட்டு இருக்கோம்.
அண்ணா என்ன பண்ணுறீங்க?
வீட்டு அளவு அளந்துட்டு குழி போட்டுக்கிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு தான் இப்போ நல்லா நல்லா இருக்கு.
ஆமாம், எனக்கு நல்லா தான் இருக்குது.
மோடு குத்துனாலும் நல்லது, குழி பறிச்சா நல்லது உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
காலெல்லாம் போட்டு கிட்டிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
வீட்டுக்காரவங்க வந்து சாத்துக்கம்புக்கு வந்து ஆணி அடிக்க போகிறாங்க. கம்பு போட்டு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
அது இழுத்து வச்சுக்கிறாங்க. வலையெல்லாம் போட்டு கட்டியாச்சு. அடுத்து மோட்டு மரம் கட்ட போகிறோம்.
வழக்கம்பெல்லாம் கட்டியாச்சு, மோட்டு மரம் கட்டிட்டு இருக்கிறாங்க.
பூமி அண்ணா, அண்ணா தூக்குங்க.
என்னம்மா?
ஆ ஆ அவ்வளோதான், போடுங்க கேட்டேன்.
மோட்டு மரம் மேலே தச்சு விட்டு இப்போ சாத்து மரம் தச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
நான் அப்படியே பிடிச்சிக்கோங்க.
அங்கிட்டு போய்
இதை எடுங்க,
பாருங்க, சாத்து மரம் தச்சிட்டு இருக்கிறோம்.
இதை கொஞ்சம் இழுங்க லைட்டாக. கீழே இழுங்க இழுங்க அப்படி.
இழுக்கவா?
சாத்து மரமெல்லாம் போட்டு தச்சாச்சு. அடுத்து வரிச்சு கட்டிக்கிட்டு இருக்கோம். வரிச்சு கட்டி முடிச்ச அடியோட கீத்து போட போகிறோம்.
தனி உலையிலேருந்து கீட்டு போட ஆரம்பிச்சாச்சு.
ஒரு பக்கம் கீத்து போட ஆரம்பிச்சுட்டோம். போட்டு முடிச்சிட்டு காமிக்கிறோம்.
கீத்தெல்லாம் போட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறோம். பாருங்க, ஒரு பக்கம் போட்டு முடிச்சுட்டோம், அடுத்த பக்கம் போட போகிறோம்.
நாலு பக்கமும் நிறைஞ்சிக்கிட்டு இருக்கோம். மேலே மோடு கட்டிக்கிட்டு இருக்காங்க.
அண்ணா உண்மைண்ணா, என்ன நடக்குது வேலை?
மோடு கட்டிக்கிட்டு இருக்கோம். நாலு பக்கமும் நிறைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் மோடு மேலே மோடு கட்டிக்கிட்டு இருக்கோம்.
யார் மூணு கட்டுறது?
மோடு எப்போதுமே கட்டுற மோடு
மாமா
மோடு இல்லாமல் இங்கே வாயா வந்து கட்டி போகிறேன்.
பாருங்க, மோடெல்லாம் குத்தி முடிச்சுட்டாங்க. இப்போ தார்பாய் போட போகிறாங்க. பாருங்க, தார்பாயெல்லாம் போட்டுட்டோம். மேலே வந்து கயிறு போட்டு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ நிறைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு அளவு வைக்க வேண்டாங்க, இருக்கிறத அப்படியே குடலை கட்டுங்க.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வேப்பில வச்சு தண்ணி ஊற்ற போறாங்க.
யார் ஆனந்தி ஊற்ற போகிறது?
எப்பொழுதும் ஊத்துறவங்க அண்ணன் தான் ஊத்த போறாங்க.
கும்பத்தில் தண்ணி ஊற்ற போறாரு. வாயாடி எல்லாம் கை தட்டுங்க. என்ன சவுண்டே கேட்கல.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. உள்ள போய் பார்க்கலாம்.
ஆனந்தி போய் பார்த்துட்டு வந்துருவோமா? நான் திறக்கிறேன். விட்டேன் வீடு கட்டி திறப்போலாம் நான் தான் பண்ணுறேன்.
ஏற்கனவே தங்கச்சி மொழி போட்டு இருந்ததுனால நல்லா மட்டமா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்கு வீடு?
செம்மையாக இருக்கும்.
என்ன பண்ணியா காற்று புயலுக்கெல்லாம் அது
பாக்குறதுக்கு ஆர்வமா இருக்குதுவாங்க.
கதவும் சூப்பராக இருக்கு பாரு தம்பி. கோழி முட்டை வடிவத்தில் இருக்கு பாரு, செமையா இருக்கு பார்க்கறதுக்கு.
வீட்டை சாத்திட்டு வீட்டுக்காரர் தான் வச்சுட்டு சாவி கொடுத்துடலாம். தங்கச்சி ரெண்டு சாவி இருக்கு, ஆளுக்கு ஒரு சாவி வச்சுங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இதை வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாசம் மாசம் வந்து இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துல அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கும் சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வீடு கீத்து விடாமல் இருந்தேன். எனக்கு வீடு கட்டி கொடுத்த காயத்ரி உதயகுமார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. செஞ்ச உதவியை லாஸ்ட் வரைக்கும் மறக்க மாட்டோம்.
கீத்து போடாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ரெண்டு பிள்ளையும் வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். நீங்கள் வந்து இவ்வளோ ஜாமான்லாம் வாங்கி கொடுத்து இவ்வளோ இது ஒழுகுன வீட்டுக்கு இப்படியெல்லாம் செஞ்சீங்க, ரொம்ப நன்றி. உதயகுமார் அண்ணனுக்கும் காயத்ரி அக்காவுக்கும் ரொம்ப நன்றி.
வீடு நல்லா இருக்கா?
ஓயா அங்கையா
வீடு நல்லா இருக்கானே? அங்க போயான்னு கேக்குது காதுல உள்ள.
வீடு நல்லா இருக்கா?
பூனை நல்லா இருக்கு.
வீடு நல்லா இருக்கு.
இந்த ஜாமான்லாம் பாரு நிறைய இருக்கா, நல்லா இருக்கா ஜாமான்லாம்? இதெல்லாம் எனக்கு ஒன்றும் பேச கேட்க முடியல,
என்னென்ன கட்டி கொடுத்தவங்க நல்லா இருக்கணும். நன்றி. என்ன வெத்த ஐயா, என்ன வெத்த ஐயா, என்ன வெத்த ஐயா,
மேலே அதால் பேச முடியலை தம்பி, வயட்ட வரல. பாப்பா இப்போ வீடு புது வீடு கட்டி எல்லா ஜாமான் வாங்கி கொடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கா பாப்பா?
சந்தோஷமா இருக்கு.
என்ன
இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க வீடு?
இந்த அளவுக்கு வச்சுட்டு போறியலே ஐயா.
ஒழுகுற வீட்டில் தானே இருந்தீங்க. இனிமேலுக்கு ஒழுகாது, நல்லா படுத்து தூங்கலாம். நல்லா டெய்லி ஸ்கூலுக்கு போயிருங்க, லீவ் போடாமல். இது வரைக்கும் குமிஞ்சு போனீங்கல்ல வீட்டுக்குள்ளே, இனிமேல் குமிஞ்சு குமிஞ்சு போக வேண்டியதில்லை. இல்லைன்னா நிமிந்து போங்க. கதவை திறந்துட்டு இந்த பூட்டு சாவியெல்லாம் கொடுத்துருக்கோம். வீட்டை திறந்துட்டு எங்கே போனாலும் பூட்டிட்டு போங்க. எங்க சரி, இப்போ நல்லா இருக்குல்ல வீடு, ஜாமான்லாம் உங்களுக்கு ட்ரெஸ் இதெல்லாம் ஜாமான்லாம்
நல்லா இருக்கு. நாங்கள் ஒரு வீட்டில் இருந்தோம். ஜாமெல்லாம் வாங்கி கொடுத்த அக்கா அண்ணன் நன்றி.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்ன மாதிரிக்கே செஞ்சுருக்கேன்.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சுருங்க.